சீர்காழியில் சகோதரர்கள் இருவருக்கு அருவாள் வெட்டு, மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை, மர்ம நபர்களுக்கு போலீஸ் வலைவீச்சு. mayiladuthurai மாவட்டம் சீர்காழி ஐயனார் கோவில் தெருவைச் சேர்ந்தவர் மதன், வயது நாற்பது. இவர் சீர்காழி சட்டநாதர் கோவில் அருகே பஜ்ஜி கடை நடத்தி வருகின்றார். இந்நிலையில் சீர்காழி பிடாரி தெற்கு வீதி அருகே மதன் டீ கடை அருகே நின்று கொண்டிருந்த போது இருசக்கர வாகனத்தில் வந்த மர்ம நபர்கள் மதனை அடித்து ஆடைகளை கிழித்தெறிந்து அவரது கால், உடல் உள்ளிட்ட இடங்களில் அரிவாளால் வெட்டிவிட்டு தப்பிச் சென்றனர். இரத்த வெள்ளத்தில் கிடந்த மதனை அருகில் இருந்தவர்கள் மீட்டு சிகிச்சைக்காக சீர்காழி அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். அங்கு தீவிர சிகிச்சை பெற்று வருகின்றார். இதேபோல் அதே பகுதியைச் சேர்ந்த மதனின் சகோதரர் மணிகண்டன், வயது முப்பத்தி மூன்று என்பவர் சீர்காழி உப்பனாற்று இடது கரையோரம் மீன்பிடித்துக் கொண்டிருந்ததாக கூறப்படுகின்றது. அங்கு வந்த மர்ம கும்பல் மணிகண்டன் கரையில் நிறுத்தி வைத்திருந்த இருசக்கர வாகனத்தை எட்டி உதைத்து கீழே தள்ளிவிட்டு மீன் பிடித்துக் கொண்டிருந்த மணிகண்டனையும் வெட்டிவிட்டு மர்ம கும்பல் தப்பிச் சென்றுள்ளனர். காயமடைந்த மணிகண்டனை அங்கிருந்தவர்கள் மீட்டு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் சீர்காழி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்த சீர்காழி காவல்துறையினர் சம்பவ இடங்களுக்கு விரைந்து சென்று தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். முன்விரோதம் காரணமாக சகோதரர்கள் வெட்டப்பட்டனரா என்ற கோணத்தில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பட்டப்பகலில் அடுத்தடுத்த சகோதரர்கள் வெட்டப்பட்ட சம்பவம் சீர்காழி பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.